Praise the Lord. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் அனைவரையும் இன்று சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். ஒரு பாடலை நாம் பாடி கர்த்தருடைய வார்த்தையை தியானிக்க போகிறோம். உம்மை அல்லாமல் எனக்கு யாருண்டு? உம்மை தவிர விருப்பம் எது உண்டு? ஆசையெல்லாம் நீதானையா, தேவையெல்லாம் நீதானையா, ஆசையெல்லாம் நீதானையா, தேவையெல்லாம் நீதானையா. இரட்சகரே இயேசுநாதா, தேவையெல்லாம் நீதானே. இதய கன்மலை நீதானையா, உரிய பங்கும் நீதானையா. எப்போதும் உம்மோடு இருக்கின்றேன், வலக்கரம் பிடித்து தாங்குகிறேன். ஆசையெல்லாம் நீதானையா, தேவையெல்லாம் நீதானையா, ஆசையெல்லாம் நீதானையா, தேவையெல்லாம் நீதானையா. இரட்சகரே இயேசுநாதா, தேவையெல்லாம் நீதானே. உம்மோடு வாழ்வதே என் பாக்கியம், நீரே எனது உயிர் துடிப்பு. உமது விருப்பம் போல் நடத்துகின்றீர், முடிவிலே மகிமையில் ஏற்றுக்கொள்வீர். ஆசையெல்லாம் நீதானையா, தேவையெல்லாம் நீதானையா, ஆசையெல்லாம் நீதானையா, தேவையெல்லாம் நீதானையா. இரட்சகரே இயேசுநாதா, தேவையெல்லாம் நீதானே. இரட்சகரே இயேசுநாதா, தேவையெல்லாம் நீதானே. உங்க துணை இல்லாம நாங்க எங்களால் வாழ முடியாது ஆண்டவரே. தண்ணீர்களையும் ஆறுகளையும் அக்னியையும் கடக்கணும்னா எங்க அப்பா இயேசு எப்போதும் எங்களோடு இருக்கணும் ஆண்டவரே. ஹல்லேலூயா. உமக்கு நன்றி, உமக்கு நன்றி, உமக்கு நன்றி, உமக்கு நன்றி ஆண்டவரே. இந்த நாளுக்குரிய கிருபை இந்த நாள் அதிகாலை பொழுதுல எங்கள் மீது ஊற்றுவீராக.
அலையலையாய் பாய்ந்து வருகிற தேவ நதி, ஜீவ நீர் ஊற்று, ஜீவ தண்ணீர்களை எங்களுக்கு இந்த பூமியிலேயும் வைத்திருக்கிறீர், மறுமையிலேயும் வைத்திருக்கிறீர். ஆண்டவரே, பூமியிலே ஜீவ தண்ணீர் ஊற்றில இருந்து எங்களுக்கு தேவையான கிருபைகளை, சுகத்தை, பலத்தை, ஆண்டவரே ஆறுதலை, ஆசீர்வாதங்களை, ஆலோசனைகளை நாங்கள் மொண்டு எடுக்கிறோம். ஆண்டவரே, நேசருடைய பாதத்திலே அமர்ந்து உங்க வார்த்தைகளை சில நிமிஷங்கள் தியானிக்க வந்திருக்கிறோம். எங்களோடு பேசுவீராக இயேசுவின் மூலம் பிதாவே, ஆமென், ஆமென். இந்த நாள் நான் பார்க்க போகிற தேவ செய்தியின் தலைப்பு, உலகத்திற்கு சுவை தரும் உப்பு. இந்த நாளில் பல வகையான உப்பு வெரைட்டி உண்டு. கல் உப்பு சொல்கிறாங்க, அப்புறம் டாட்டா சால்ட்டுன்னு சொல்கிறாங்க, அப்புறம் ராக் சால்ட்டு, அந்த ரோஸ் கலரில் பிங்க் கலர் சால்ட்டு, இப்படி நிறையா சால்ட்டுகள் உண்டு. சில கிட்னி பேஷண்ட்டுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க அளவுப்படி இந்த சின்ன ஒரு பேக், ஒரு சின்ன இதில் கொடுப்பாங்க, அது ஒரு மாதிரி உப்பு. இப்போ இன்றைக்கி பல வகை உப்பு இருக்குது பாருங்கள். ஆனால் அந்த நாளில் பயன்படுத்தின கல் உப்பு மாதிரி எதுவும் வராது. ஆனால் இப்போ நிறையா பேர் அதை விட்டுட்டு என்ன செய்கிறாங்க, ராக் சால்ட்டு பரவாயில்ல, அதை விட பெட்டர் நினைக்கிறேன். இது மாதிரி பல காரியங்களை தங்களுடைய சமையலிலே உபயோகப்படுத்துகிறாங்க. ஆனால் இந்த மாதிரி பல வகையான தேவ பிள்ளைகள் உண்டு, கிறிஸ்தவர்கள் உண்டு, இயேசுவை அறிந்தோன்னு சொல்லுகிற அநேகர் உண்டு. வெரைட்டி நிறைய வேறுபாடுகள் அவர்களில் கொள்கைகளிலே இருக்கலாம். இந்த நாளில் கர்த்தர் சொல்கிறாரு, உலகத்திற்கு நீ சுவை தரும் உப்பு என்று சொல்லி. ஏன்னா உலகம் முழுவதும் பாவ சாப ரோக கிரிகளை அகப்பட்டு கிடக்கிறது. ஒருவேளை நாம் வாடகை வீட்டில் இருக்கலாம், சொந்த வீட்டில் இருக்கலாம், ஃப்ளாட்ஸில் இருக்கலாம், அப்பார்ட்மெண்ட்ஸில் இருக்கலாம், எங்கே இருந்தாலும் சரி, நம்மை சூழ்ந்து இருக்கிற இருளுக்கு நடுவிலே ஒருவேளை அவர்கள் ஒருவேளை நம்மளோட பழகுவதற்கு அவங்களுக்கு விருப்பம் இல்லாத நிலையில் இருந்தாலும் கூட நாம் எப்படி இருக்க வேண்டும்? சுவை தருகிற உப்பாக இருக்க வேண்டும். என்னை கனம் பண்ணுகிறவனை நான் கனம் பண்ணுவேன் ஆண்டவர் சொல்லி இருக்கிறார். நமது ஆவி ஆத்துமா சரீரத்தை கர்த்தர் கையில் கொடுத்துட்டு நம்ம செய்கிற சகலவற்றின் மூலம் தேவ நாமம் மகிமைப்படணும்னு சொல்லி நம்ம வாழும்போது கர்த்தர் உங்களையும் என்னையும் இப்படி இருள் நிறைந்த உலகத்திலே புகழ்ச்சியும் கீர்த்தியுமாக வைப்பார். ரெண்டு ராஜாக்கள் ரெண்டாம் அதிகாரம் பத்தொன்பது முதல் இருபத்தி ரெண்டு வசனங்களிலே, பின்பு அந்த பட்டணத்தின் மனுஷர் மனுஷர் எலிசாவை நோக்கி, இதோ எங்கள் ஆண்டவன் காண்கிறபடி இந்த பட்டணம் குடியிருப்புக்கு நல்லது, தண்ணீரோ கெட்டது, நிலமும் பாழ் நிலம் என்றார்கள். இன்னைக்கு ஒருவேளை அநேகர் நம்மக்கிட்ட இப்படி சொல்ல முடியும், நம் நீங்கள் வந்து எங்களுக்காக ஜெபம் பண்ணுங்க, இப்படி சூழ்நிலைகள் இருக்குது என்று சொல்ல முடியும். ஆனால் அநேக ஊழியக்காரர்களால் வர முடியாது. ஆனால் ஒரு சிலர் போவாங்க. ஆரம்ப நாட்களில் எங்களுடைய வாழ்க்கையின் கடின பகுதியிலிருந்து விடுவிக்க எந்த ஊழியக்காரராவது வந்து எங்களுக்கு அந்த பிரச்சனைகள்லேருந்து விடுவிப்பாங்களா என்று நினைத்தது உண்டு. பல சந்தர்ப்பங்களில் உதவின சில ஊழியர்கள் உண்டு. ஆனால் நாங்கள் குறிப்பிட்ட அந்த ஊழியம் நடந்த அந்த சர்ச்சை நாங்கள் காலி பண்ணி வெளியே வரும்போது நான் அதிகமாக நினைத்தேன், யாராவது எங்களுக்காக ஜெபித்து அந்த வீட்டில் நடக்கிற அந்த ஊழியம் தொடர்ந்து நடக்கணும் என்று சொல்லி யாராவது ஒருத்தர் இருக்காங்களா அப்படிலாம் நினைத்தது உண்டு. என்னவோ தெரியல, ஆண்டவர் அந்த நாட்களை எங்களை தனிமையாய் விட்டார். அதன் மூலம் கற்றுக்கொண்ட அநேக பாடங்கள் உண்டு. இன்றும் அது பலனுள்ளதாக காணப்படுகிறது, அநேகருக்கு ஆசீர்வாதமாய். இப்போ இந்த இடத்துல நான் பார்க்கும்போது அவங்க சொல்கிறாங்க, இந்த பட்டணம் ரொம்ப நல்லது, குடியிருப்புக்கு குடியிருப்புக்கு நல்லது. சில நேரங்கள் பார்த்தீங்களா, அந்த மண் வளம் எதை போட்டாலும் காய்கள் எல்லாம் வரும், கீரை வரும், மரங்கள் வரும். எங்களுடைய அந்த வீட்டை சுற்றிலும் மரங்கள் இருக்கும், சப்போட்டா மரம், தென்னை மரம், அதை மாதிரி நாங்கள் வாழை மரம்லாம் கூட நிறையா வ வளர்த்துருக்குறோம், முள்ளங்கி, அதை மாதிரி வெங்காயம், இதெல்லாம் நிறையா எதை நட்டு வச்சாலும் அந்த சால்ட், அந்த அந்த வந்து சாண்ட் எப்படி இருக்கும்னா நல்ல அருமையான மண்ணாக இருந்த உடனே சூப்பராக வளர்ந்து வந்துச்சு. இருந்தாலும் அதையெல்லாம் விட்டு வெளியே வர்றதுக்கு கர்த்தர் எங்களுக்கு என்ன சொல்லுதுன்னு தெரியல, ஆனால் அதை எங்களுக்கு அனுமதித்தார். அதனால தான் அந்த இடத்தை விட்டு நாங்கள் வெளியே வந்தோம். இதில் சொல்லப்பட்டிருக்கு, இந்த பட்டணம் காண்கிறதற்கு நல்லா இருக்குது, ஆனால் குடியிருப்புக்கு நல்லது தான், தண்ணீர் கெட்டது, நிலமும் பாழ் நிலம். இதை கேட்கும்போது எலிசா என்ன செய்தார், ஒரு புது தோண்டி எடுத்து கொண்டு வா என்று சொல்லி அதில் உப்பை போட்டு கொண்டு வாருங்கள். அப்படி கொண்டு வரும்போது அதை பிளஸ் பண்ணி நீரூர் சண்டைக்கு போய் உப்பை அதில் போட்டு இந்த தண்ணீரை ஆரோக்கியமாக்கினேன். இப்போ பாருங்க, மரணமும் ஜீவனும் நமது நாவின் அதிகாரத்தில் இருக்கிறது. நாமும் கூட இந்த மாதிரி செய்யும்போது ஆண்டவர் நாமும் மகிமைப்படும். இதை ஆரோக்கியமாக்கினேன், இனி இதில் எந்த சாவும் இராது என்று கர்த்தர் சொல்லுகிறார் என்றான். எலிசா என்ன சொன்னாரோ அப்படியே நடந்தது, ஆரோக்கியமாயிற்று என்று வேதம் சொல்லுகிறது. இப்போ கர்த்தர் நம்மளை இதுக்கு தான் வச்சிருக்கிறார். ஒரு எலிசாவை எதற்கு வைத்திருந்தார், எலியாவை, மோசேயை, அப்போஸ்தலர்களை எதற்காக வைத்திருந்தார், ஒரு பேதுருவை எதற்காக வைத்திருந்தார்? நன்மை செய்து மரித்து போன அந்த தொற்காள் அவளை உயிரோடு எழுப்புவதற்காக ஒரு நல்ல ஒரு சுவை நிறைந்த உப்பாக, அந்த உப்பின் தன்மை, அந்த பேதுரு அப்போஸ்தலர்களுடைய அந்த தன்மை வெளிப்படுத்தப்பட்டு அவர்களை தேடி அநேக ஜனங்கள் வந்தார்கள். நீங்க வந்தா நான் போவேன் என்று சொன்னாங்க. அப்படி ஒரு விதத்துல கர்த்தருடைய ஊழியர்களை கனப்படுத்தினதை நாம் பார்க்கிறோம். மத்தேயு ஐந்து பதிமூன்று சொல்லுகிறது, நீங்கள் பூமிக்கு உப்பாய் இருக்கிறீர்கள். இன்னைக்கு தேவ பிள்ளைலாம் நீங்க இருந்து இந்த சத்தத்தை கேட்டீங்கன்னா, ஒருவேளை வீட்டில் உங்களுக்கு கனம் இல்லைனாலும் கர்த்தர் பார்வையில நாம் கனம் உள்ளவர்கள். அவர் சொல்லுகிறார், நீ பூமிக்கு உப்பாய் இருக்கிறாய்.
உப்புக்கு சாரம் வேணும், அதுக்கு ஒரு ஃப்ளேவர் வேணும். நம்ம கேக் பண்ணும்போதெல்லாம் எசன்ஸ் ஊற்றுவோம். அந்த எக்குடைய வாடை தெரியக்கூடாதுன்றதுனால நம்ம என்ன செய்கிறோம், கேக் எசன்ஸ், அது வெனிலா எசன்ஸ், பைனாப்பிள் எசன்ஸ் நிறைய இருக்கும். அது ரொம்ப அந்த ஸ்மெல் வராதபடிக்கு அதை பேக் பண்ணி எடுக்கிறதுக்கு எப்படி உதவுதோ, இந்த உலகத்தில் அப்படி தான் இருக்குது. நாற்றம் பிடித்த உலகத்தில் நம்மளை அப்படித்தான் தூக்கினார். சேற்றில் இருந்து தூக்கி இந்த நாள் கரம் பிடித்து மெல்ல மெல்லமாய் நடத்தி வருகிறார். இந்த இடத்துல அதான் பார்க்கிறோம், நீ உப்பு, நீ தான் சுவை தர வேண்டும் என்று உன்னை குறித்து நான் திட்டம் வைத்திருக்கிறேன். ஆனால் அந்த உப்பு சாரமற்று போனால் என்ன நடக்கும்? யாருக்குமே பிரயோஜனம் இல்லாத ஒரு வாழ்க்கை. மனுஷரால் வெளியே கொட்டப்படுவதற்கும் மனுஷரால் மிதிக்கப்படுவதற்குமே ஒழிய வேறொன்றுக்கும் உதவாது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போ இன்னைக்கு நம் வாழ்க்கை எப்படி இருக்கிறது யோசித்து பாருங்க. இந்த சால்ட் வந்து அதனுடைய அதனுடைய டேஸ்ட், அதனுடைய வாசனை பவர் இழந்துருச்சுன்னா ஒரு பிரயோஜனம் இல்லை. அதான் you are the salt of the earth, but if the salt loses its flavour, how shall it be seasoned? அப்போ அதுவே தன்னுடைய வாசனையை இல்லாத போயிட்டா எதனால அது இன்னொரு தடவை அது உப்பாக மாற முடியும் அப்படின்னு கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறத பார்க்குறோம். யாத்திராகமம் பதினைந்து இருபத்தி ரெண்டு முதல் இருபத்தி ஆறில் கூட நம்ம வாசிக்கும் போது பாருங்க, இங்கே இருந்த மோசே மோசேயை கொண்டு தேவன் இஸ்ரேல் ஜனங்களை நடத்தி கொண்டு வருகிறார். பின்பு மோசே இஸ்ரேல் ஜனங்களை சிவந்த சமுத்திரத்திலிருந்து பிரி பிரயாணப்பட படுத்தினான். அவர்கள் சூர் வனாந்திரத்துக்கு புறப்பட்டு போய் மூன்று நாள் வனாந்திரத்திலே தண்ணீர் கிடையாமல் நடந்தார்கள். அவர்கள் மாராவிலே வந்தபோது மாராவின் தண்ணீர் கசப்பாய் இருந்ததினால் அதை குடிக்க அவர்களுக்கு கூடாதிருந்தது. அதனால் அவ்விடத்திற்கு மாரா என்று பெயரிடப்பட்டது. இந்த இட இந்த பகுதியை தியானிக்கும் போது நமக்குள்ள ஒரு எண்ணம் வரலாம், எப்பொழுது என்னுடைய துக்கத்துக்கு ஒரு முடிவு வரும், வேளை என்னுடைய வறுமை தீராதா, என்னுடைய பொருளாதாரத்திலே ஆசீர்வாதங்கள் உண்டாகாதா என்றெல்லாம் ஒருவேளை நீங்கள் நினைத்து கொண்டே இருக்கலாம். அப்போ ஒரு சின்ன வாசல் திறக்கப்பட்டது போல காணப்படும் போது அந்த வாசல் வழியாக பிரவேசித்தா அதை சில நேரத்தில் அந்த அந்த இதுதான் அதுதான் ரெ ரெகோபோத் போன்ற வாசல் நம்ம நினச்சிட்டு இருப்போம். ஆனால் கிட்ட போகும்போது ஒரு வேளை அது எட்டிக்காயை போல் கசக்கிறதா இருக்கலாம். அது மாதிரி தான் இந்த தண்ணீர் கிடைக்காம மூணு நாள் வனாந்திரத்தில் அவங்க எவ்வளவு தாகத்தில் நான் வறண்டு இருக்கோம். அப்படி வரும்போது பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல என்ன இருந்தது? தண்ணீர் இருந்தது. ஆனால் தண்ணி எப்படிப்பட்டதாக இருந்தது? மாறாவை போல கசந்து கிடந்தது. அப்போ ஜனங்கள் என்ன செய்கிறாங்க? மோசேக்கு விரோதமாய் முறுமுறுக்கிறாங்க. இது ஆஸ் யூஷுவல் நடக்கிற காரியம்தான். யாரெல்லாம் தேவனை ஏற்றுக்கொண்டு கர்த்தருக்கு வைராக்கியமாய் வாழ்கிறோமோ, தேவ ஊழியத்தை செய்கிறோமோ, அவர்களுக்கு வருகிற முதல் அவமானம் என்ன?
இதெல்லாம் எதுக்கு சம்பவிக்குது? எதுக்காக என்னை ஆவிக்குரிய வாழ்க்கையில் நீ கூட்டி கொண்டு வந்தாய்? ஏதோ ஒரு பாரம்பரிய சபைக்கு போயிட்டு என் வாழ்க்கையை முடிச்சிருப்பேன். எதற்காக ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு வர வேண்டும்? இதனால என்ன பிரயோஜனம்? நீ பெற்றுக்கொண்டிருந்த அபிஷேகத்தினால் என்ன பலன் என்று சொல்லி அநேக நேரம் நம்ம எதிர்ப்புகளை கண்டிருக்கிறோம். அது மாதிரி தான் இங்கே மோசேக்கு விரோதமாக எல்லாரும் முறுமுறுக்கிறார்கள். அப்போ மோசே திகைத்து நின்ற போது மோசேக்கு எவ்வளவு ஆண்டவர் முகமுகமாய் பேசினார். அவ்வளவு நல்ல ஒரு ரிலேஷன்ஷிப் ஆண்டவருக்கும் மோசேக்கும் இருந்துச்சு. அப்படிப்பட்ட மோசையை இப்படி இக்கட்டில் நிறுத்திவிட்டு அவர் ஓடி போகிற தேவன் அல்ல, நல்ல மேய்ப்பன் அங்கே இருந்தார். அவர் சொல்லுகிறார், மோசேயை கர்த்தரை நோக்கி கூப்பிட்டான். மோசேக்கு கர்த்தர் என்ன சொன்னார்? அதை பார், ஒரு மரம் இருக்கிறது, அந்த மரத்தினுடைய ஒரு கிளை எடுத்து கொண்டு வந்து அதை தண்ணீரிலே போடு என்று சொன்னார். தண்ணீரில் போட்டவுடனே அது என்னாச்சா? மாறாவின் கசந்த தண்ணீர் மதுரமாக மாறிச்சு. அப்போ உடனே ஆண்டவர் சொல்றாரு, உங்களோடு நான் ஒரு உடன்படிக்கை பண்ணுகிறேன் என்று சொல்லி, நீ உன் தேவனாகிய கர்த்தரின் சத்தத்தை கவனமாய் கேட்டு அவர் பார்வைக்கு செம்மையானவைகளை செய்து அவர் கட்டளைகளுக்கு செவி கொடுத்து அவருடைய நியமங்கள் யாவையும் கை கொண்டால் நான் எகிப்திற்கு வரப்பண்ணின வியாதிகளில் ஒன்றையும் நான் வரப்பண்ணேன், நானே உன் பரிகாரியான கர்த்தர் என்று சொன்னார். அப்ப அந்த மாறாவின் கசப்பு மாறணும்னா நம்முடைய உள்ளத்துல கூட தேவனின் அன்பு ஊற்றப்படணும். ஒரு மரம் தேவைப்பட்டது மாறாவின் கசந்த தண்ணீரை மதுரமாக்க. அது யாராக இருக்கணும்? இயேசு கிறிஸ்து தான். இயேசு கிறிஸ்து ஒரு மனிதனுக்குள் பிரவேசிக்கும் போது, ஒரு குடும்பத்துல, சபையில பிரவேசிக்கும் போது, ஒரு தேசத்திலே அநேக தே அநேக தேவ பிள்ளைகளாய் மந்தையிலே வந்து சேரும்போது ஒவ்வொரு ஏரியாக்களில் இருக்கிற மாறாவின் கசப்பு மதுரமாக மாறும். நாங்கள் இருக்கிற இந்த ஃப்ளாட்ஸில் கூட பேர் பார்த்தீங்கன்னா ஸ்வீட் ஹோம்ஸ்ன்னு சொல்லுவாங்க. ஆனால் அதற்கு எதிர்மறையாக ஆரம்ப காலங்களெல்லாம் ரொம்ப கஷ்டமான ஒரு சூழ்நிலை இருக்கும். அப்போ நான் எப்பவும் ஜெபிப்பேன், ஆண்டவரே ஸ்வீட் ஹோம்ஸ்னால் அந்த பேருக்கேற்ற விதத்தில் அது ஒரு இனிமையை கட்டளையிடும். ஒரு பதட்டம், ஒரு படபடப்பு, சண்டைகள் எதுவுமே வராமல் அந்த பேருக்கு ஏற்றது விதத்தில் எங்களுடைய ஃப்ளாட்ஸை மாற்றும் நான் ஜெபிப்பேன். எங்களோட கூட இன்னும் அஞ்சு பேர் இருக்கிறாங்க. ஆனால் நான் இப்படி ஜெபிக்கிறது என்னுடைய வழக்கம். நீங்கள் அந்த மாதிரி யோசித்து பாருங்களேன். அந்த இடத்துல அற்புதம் கிடைக்காத இடத்துல அற்புதத்தை கொடுத்து அங்கே ஒரு நியமத்தை கட்டளையிடுகிறார். வாசிக்கும் போது, நீ உன் தேவனாகிய கர்த்தருடைய சத்தத்தை கேட்டு அவர் பார்வைக்கு செம்மையானதை செய்து அவர் கட்டளைகளுக்கு செவி கொடுத்து அவருடைய நியமங்கள் எல்லாம் கை கொண்டு வந்தேயானா எகிப்திற்கு வரப்பண்ணின வியாதிகளில் ஒன்றை நான் உனக்கு வரப்பண்ணேன், நானே பரிகாரின்னு சொல்றார். இப்போ இது எவ்வளவு தூரம் ஒரு அருமையான வார்த்தை, ஆண்டவருடைய வார்த்தை இந்த அதிகாலையில் கேட்குறீங்க. கர்த்தருக்கு நாம் கீழ்ப்படிவோம். ரூத் ஒன்று பத்தொன்பது முதல் இருபத்தி ஒன்றில் கூட நாம் வாசிக்கிறோம். இங்கே ஒரு விதமான காரியம், இங்கே யார் உப்பாக பர பரவ வேண்டியது என்று சொன்னால் நகோமியும் ரூத்து தான்.
முதலாவது தவறு செய்தது நகோமி, அவங்களுடைய குடும்பம். பஞ்ச காலத்திலே அவர்கள் நல்ல பெத்லகேமை விட்டு அவர்கள் என்ன செய்கிறாங்க, வேற இடத்துக்கு மோவாப் தேசத்துக்கு அவங்க போகிறாங்க. கர்த்தர் அருவருக்கிற ஜனங்களோடு கூட வைக்கிற ஐக்கியம் நம்முடைய வாழ்க்கையினுடைய நன்மைகளை பறித்து விடும். எத்தனையோ காலங்கள் கண்ணீர் விட வைக்கும். ஆனால் தான் கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, அந்நிய நுகத்திலே அவிசுவாசிகளோடு பிணைக்கப்படாதிருப்பீர்களாக. தனித்து வாழ்வது மேல், பிணைக்கப்படுவது நம்மை அவமானத்துக்குள் தள்ளிடும், நம் குடும்பங்களை அவமானத்துக்குள் தள்ளிடும். ஒருவேளை நாம பிர பிரதிபலனாக, அதாவது பிரதியுத்தரமாக சொல்ல ஒரு பாயிண்ட் கூட இல்லாதபடிக்கு பல காலங்கள் எல்லாத்தையும் பின்னி பிணைத்து எல்லாம் சரிப்படுத்தி நம்ம கிட்ட வந்து நிற்பாங்க. அந்த நாளில் நாம் என்ன செய்ய முடியும்? இங்கே நாம் பார்க்கும்போது எல்லாவற்றையும் இழந்து நகோமி ரூத் என்கிற தன்னுடைய ஒரு மருமகளோட வராங்க, பெத்லகேமுக்கு வந்தாங்க. அப்போ அவங்களுடைய ஊராரெல்லாம் பார்க்கும்போது அவள் முற்றிலும் மாறி போயிருந்தா. இந்த நகோமியா இப்படி இருக்கிறா என்று சொல்லும்போது, நகோமி அப்படின்னு சொல்லி சொல்றதுக்கு என்னெல்லாம் நிறைய அர்த்தங்கள் உண்டு. எனக்கு இனிமையானவள், ரொம்ப சந்தோஷத்திற்கு உரியவள், எனக்கு சமாதானத்தை தருகிற ரொம்ப நேசிக்கத்தக்கவள் என்றெல்லாம் சொல்லி, முற்றிலும் அழகானவள், அருமையானவள், இனிமையானவள் என்றெல்லாம் சொல்லி அவளை குறித்து அந்த பெயருக்குள்ள அர்த்தம். அப்போ இதை அறிந்திருந்த நகோமி சொல்றாங்க, ஏன் என்ன போய் நீங்க நகோமியா இப்படியா இருக்கா அப்படின்னு சொல்லி சொல்றீங்க, என்னை நகோமின்னு சொல்லாதீங்க. சர்வ வல்லவர் எனக்கு மிகுந்த கசப்பை கட்டளையிட்டார், நிறைவுள்ளவளாய் போனேன், இன்றைக்கு வெறுமையாய் திரும்பி வந்திருக்கிறேன். ஆனால் தேவனுக்குள் நமக்கு ஒரு நம்பிக்கை உண்டு என்பதை இந்த ரூத்து சரித்திரத்தில் நம்ம வாசித்தா தெரிந்து கொள்ள முடியும். மிகுந்த கசப்பை கர்த்தர் கட்டளையிட்டார் என்று சொல்லி பார்க்கிறோம். கர்த்தர் என்னை சிறுமைப்படுத்தி சர்வ வல்லவர் என்னை கிளேசப்படுத்தி இருக்கையில் நீங்கள் என்னை நகோமி என்று சொல்வது ஏன் அப்படின்னு சொல்லி சொல்றதை பார்க்குறோம். இப்போ இன்னைக்கு கர்த்தர் நல்லவர், அவர் ஆண்டவருடைய வார்த்தையை நம்ம நம்பணும். எப்படின்னா, அந்த நகோமிக்கு தெரியாது தான் ஒரு சாரமுள்ள உப்பு, தன்னால தன்னுடைய மருமகளாகிய ரூத்துக்கு மறுவாழ்வு உண்டு, அந்த சந்ததியில் ஆண்டவராகிய கர்த்தர் பிறக்க வேண்டியது உண்டு, எதுவும் தெரியாது. அதனால தான் புலம்பி தள்ளுகிறார், என்னை எதுக்கு நகோமி சொல்றீங்க, மாறாள்னு கூப்பிடுங்க. ஆனால் ரூத் நாலாம் அதிகாரத்துல பாருங்க, பதிமூணு முதல் பதினாறுல, போவாஸ் ரூத்தை விவாகம் பண்ணினான், அவள் அவனுக்கு மனைவியானாள். அவன் அவளிடத்தில் பிரவேசித்த போது ஒரு ஆண் பிள்ளையை பெற கர்த்தர் அனுகிரகம் பாராட்டினார், அனுகிரகம் பண்ணினார். அப்பொழுது ஸ்திரீகள் என்ன செய்கிறாங்களா, நகோமியை வாழ்த்துகிறாங்க. எந்த சிறுமையோடு நான் வந்திருக்கிறேனே சொல்லி கவலைப்பட்டிருந்த நகோமிக்கு ஆறுதல் அங்கே காத்திருந்தது. அங்கே சொல்றாங்க, உனக்கு சுதந்திரவாளி அற்று போகாதபடி இன்று உனக்கு தயவு செய்த கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அவன் பேர் இஸ்ரவேலிலே பிரபலமாக கடவது. அவன் உன் ஆத்துமாவுக்கு ஆறுதல் செய்கிறவனும் உன் முதிர் வயதிலே உன்னை ஆதரிக்கிறவனுமாய் இருக்க கடவன். உன்னை சிநேகித்து ஏழு குமாரரை பார்க்கிலும் அருமையா இருக்கிற உன் மருமகள் அவளை அவனை பெற்றாளே என்றார்கள். நகோமி எப்படி இருந்திருப்பாங்க? அந்த குழந்தையை எடுத்து சந்தோஷமாய் மடியில வைத்து வளர்க்கிற ஒரு தாயாக மாறியிருப்பாங்க பாருங்க. அப்போ எவ்வளவு ஒரு நல்ல காரியம். எங்கள் அம்மா என் பிள்ளைகளை பார்த்ததை விட எங்கள் பாட்டி அம்மாவுடைய அம்மா தான் பிள்ளைகளுக்கு குளிப்பாட்டுறது முதல் அந்த குழம்பு பண்ணி கொடுக்கறது எல்லாமே நாற்பது நாட்கள் ரொம்ப ஸ்பெஷலாக கவனித்தது உண்டு. அதுபோல் அவளுடைய துக்கம் எல்லாம் மறைஞ்சு போயிடுச்சு. இன்னைக்கு தன் கணவன் மறந் இறந்ததையும் மறந்துச்சாங்க, ரெண்டு பையன்கள் இழந்தது இறந்ததையும் மறந்துச்சாங்க, ஒரு மருமகள் தன்னை விட்டு பிரிந்து போனதையும் மறந்துச்சாங்க. இந்த புதிய சந்தோஷம் நகோமி அனுபவித்தது போல உங்க வாழ்க்கையிலையும் என்னுடைய வாழ்க்கையிலையும் கர்த்தர் நிச்சயமாக அந்த ஆசீர்வாதத்தை கட்டளையிடுவார். நான் அப்படின்னு சொல்றது இல்லாம போச்சு நகோமிக்கு. எவ்வளோ தெம்பா வந்திருக்கலாமே. எல்லாரும் பேசும்போது இவங்க என்ன நினச்சிருப்பாங்க, ஐயோ நம்ம இந்த ஊருக்கு கூட்டிட்டு வந்தோம், நம்ம மருமகளுக்கு முன்னாடி இவங்கெல்லாம் பரியாசம் பண்ற அளவுக்கு இருக்குதே என்று நினைத்திருக்கலாம். ஆனால் கர்த்தர் அந்த இடத்துல ஒரு புதுமையை செய்தார். மார்க் ஒன்பது நாற்பத்தொம்போது ஐம்பதுல வாசிக்கும் போது, எந்த பலியும் உப்பினால் ஒப்பிடப்படுவது போல எந்த மனுஷனும் அக்கினினால் ஒப்பிடப்படுவான். அக்கினியில போயிட்டு நடந்துட்டு வராங்கல்ல, அவங்களுக்கு தான் மேன்மையே உண்டு. தானியேல் பாருங்க, அவனது நண்பர்கள் எரிகிற அக்கினி சூளைக்குள்ளாக போடப்பட்டாங்க. வெளியில வரும்போது எத்தனை உயர்வு, எத்தனை மகிமை, எவ்வளவு தேவனுடைய நாமம் மகிமைப்பட்டது என்பது நமக்கு தெரியும். அக்னி போன்ற சோதனை, ஏதோ எனக்கு மட்டும்தான் இந்த வேதனை சோதனை நிறைய பேர் சொல்லுவாங்க. ஆனால் பர்சனலாக நம்ம பார்க்கும்போது அப்படி தெரியலாம். நம்மை விட மோசமான விதத்தில் திக்கச்சுலாய் இருக்கிற பிள்ளைகளை பார்க்கும்போது நாம் பரவாயில்லன்னு சொல்லி ஆசை ஆசை ஆசையோடு தேவனை துதிக்கிறதுக்கு தேவன் ஏதுவாக காரியங்களை காண்பித்தார். ஆனால் நலமாக இருக்கும். அநேகர் என்ன போல யார் சுய பச்சாபதாபத்தினால் அழுதது வீணாய் போயிடுச்சு. சுய பச்சாதாபம், சுய பரிதாபம். ஒரு நாட்களில் முன்காலங்களிலே நான் கர்த்தருக்குள் வந்த புதுசில் எப்பொழுதும் அழுவேன். அழுகிறது தான் என்னுடைய ஜெபத்தில் பாதி நேரம் போகும். இந்த ஹஸ்பண்ட் கூட சொல்வாங்க, இப்படி நீ அழுது அழுது என்ன பண்ணுறீ எனக்கு தெரியல, ஆனால் யாராவது பார்த்தா என்ன நினைப்பாங்க, இந்த வீட்டில் ஏதோ கொடுமையாக நடக்குதா அப்படின்னு சொல்லி தானே நினைப்பாங்க என்று சொல்லி நான் அவ்வளவு தூரம் என்னுடைய வாழ்க்கையில் என்ன செய்யறதுன்னு தெரியாத விழித்திருந்த நேரம். எங்களுக்கு அப்பா கிடையாது, அம்மா கிட்டேயே நான் சொல்கிறதுக்கு எனக்கு விருப்பம் இருந்ததில்லை. அவங்க என்ன செய்ய போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி எனக்கு விருப்பம் இல்லை ஏதோ. அப்போது தேவன் மட்டும்தான் எனக்கு. அவரிடத்துல அழுது அழுது ஒரு ஒரு நாளும் ஜெபிக்கிறது தான் என்னுடைய ஜெப வேலையாகவே இருந்துச்சு. அது மாதிரி சில பேர் என்ன நினைக்கிறோம், நம்ம அக்கினியை விட்டு தேவன் இன்னைக்கே தூக்கி விட்டுருவார். அப்படி இல்லை. சில காலங்கள் சில காலங்கள் சில காலங்கள் குறிப்பிட்டு வைத்திருப்பார். எது வரைக்கும் இந்த காலங்கள் நீண்டு போகும்னா நம்ம மாறுகிற வரைக்கும். மாற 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 தேவனுடைய சித்தத்துக்குள்ளே வந்துட்டோம்னா, திட்டத்துக்குள்ளே வந்துட்டோம்னா கட்டாயம் நம்முடைய சூழ்நிலை மாறும், மாறிவிடும். அப்போ ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுது, உப்பு நல்லது தான், ஆனால் உப்புக்கு டேஸ்ட் இல்லைன்னா, அந்த உப்பு போன்ற பிள்ளைகளுக்கு பொறுமை இல்லைன்னா, அவள் பெருமையில் அகப்பட்டு கிடந்தா, தேவனை விட்டு தூரமாய் போயிருந்தா, அதை எப்படி மறுபடி உப்பு உள்ள உப்பை கொடுக்க முடியும்? அதுக்குள்ள சுபாவத்தை இன்ஜெக்ட் பண்ண முடியுமா? அது முடியாது. அப்போ ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுது, அதற்கு எதனால் சாரம் உண்டாக்குவீர்கள்? நீ உங்களுக்குள்ளே ஒப் உப்பு உடையவர்களாக இருங்கள், உப்பு உடையவர்களாக இருங்கள். நமக்குள்ளே என்ன இருக்கணும்? அப்படியே பலிபீடத்தின் அக்கினி அப்படி பற்றி எரிந்து கொண்டே இருக்க வேண்டும். நமக்கு முன்பாக தேவன் வைத்திருக்கிற அந்த விஷன், அதை நாம் கண் முன்பு வைத்திருக்க வேண்டும். இன்னைக்கு நான் இவ்வளவு தைரியமாய் நான் வாழ்ந்து கொண்டு இருக்கிறேன்னா, தேவன் எனக்கு கொடுத்த அந்த தரிசனம் நிறைவேற்றப்பட நிறைவேற்றப்பட வேண்டி இருக்கிறது. அதுதான் என் கண்களுக்கு முன்னாடி வைக்கிறேன். சில நேரங்களில் ஊழியர்கள் மூலமாக அது கன்ஃபார்ம் பண்ணப்படலாம். ஆனால் எனக்குன்னு ஒரு தரிசனம் கர்த்தர் கொடுத்தது ஒரு நாளும் வீண் போவதில்லை. அதுதான் இன்றைக்கு நடந்து கொண்டே இருக்கிறது. இனிமேலும் நடக்கும். எந்த மனிதர்களும் அதை தடுத்து நிறுத்திவிடவே முடியாது. ஏன்னா நாம் அநேக உபத்திரவத்தின் பாதையில், அக்னி போன்ற பாதைகளிலே ஒருவராய் கடந்து வந்தோம். ஒருவேளை நம் குடும்பத்தினருக்கு புரியாமல் இருந்திருக்கலாம், வேற யாரும் ஹெல்ப் பண்ண முடியாத சூழ்நிலையில் இருந்திருக்கலாம். இப்போ எனக்கு கூட அநேகருக்கு உதவி செய்ய ஆசை உண்டு, ஆறுதல் சொல்ல ஆசை உண்டு. ஆனால் நான் செய்ய முடியாது. இந்த பூமியில் இருக்கிற வரைக்கும் எப்பொழுதுமே எப்படி இருக்கணும்? முற்றிலும் பரிசுத்தம் உள்ளவர்களாய், இடரலற்றவர்களாய். ஒரு காலத்தில் அறியாமையில் எல்லா உதவிகளையும் ஓடி ஓடி போய் செய்தது அவமானத்தை கொண்டு வந்தது. இன்னைக்கு எனக்கு தெரியும், இதுதான் எக்ஸ்டன், இதுதான் வரைமுறை, இதுக்கு மேலே இதுதான் லைன், பார்டர் லைன், இதை தாண்டி நான் போகக்கூடாது என்பது தெரியும். அப்போது இன்றைக்கு கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையில கூட சொல்லுகிறார், உங்களுக்குள் உப்பு இருக்கட்டும், உங்களுக்குள் சின்ன விசுவாசம் இருக்கட்டும், உங்களுக்குள்ளாக நீங்க தேவனோடு சமாதானம் உள்ளவர்களாக இருக்க வேண்டும். அதே மாதிரி தேவனோடு மட்டும் இல்லை, ஒருவரோடு ஒருவர் சமாதானம் உள்ளவர்களாய் இருங்கள். எல்லாருக்கும் சமாதானமாக நம்ம போக முடியாது தான். அதனால தான் கேதாரின் கூடாரத்தண்டையிலே நான் குடியிருந்தது போதும், நான் அவர்களை நேசிக்கிறேன், அவர்களை யுத்தத்துக்கு எத்தனிக்கிறார்கள், அப்படி ஏன் நம்ம போய் மாட்ட வேண்டும்? அதை விட தூரத்தில் இருந்து நம்மால் முடிந்த காரியங்களை செய்வது நலமா இருக்கும். கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, யோவான் பதினைந்துல ஒன்பது முதல் பதினேழுல நான் வாசிக்கும் போது, உலகம் உங்களை பகைக்கிறதுனால வேதனைப்படுறீங்களா? நான் உப்பாய் இருக்கிறேன், சாரமோடு இருக்கிறேன், சாரமுள்ள உப்பா இருக்கணும், டேஸ்ட் கொடுக்கணும், நான் மறைந்து நன்மைகள் வெளிப்படணும் எல்லாம் நினைக்கலாம். ஆனால் சில நேரம் உலகம் நம்மை பகைக்கும். எதற்காக உலகம் பகைக்கிறது என்று சொன்னால், ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, என்னை இந்த உலகம் பகைச்சதுன்னா அந்த உலகம் உங்களையும் என்ன செய்யும்? கட்டாயமாக பகைக்கும். நான் உங்களை சிநேகிக்கிற அந்த சிநேகம் ஏன் உங்களுக்கு திருப்தியை கொடுக்கவில்லை? ஏன் இந்த உலகத்தையே நீங்கள் நோக்கி பார்க்கிறீங்க? உலகத்துல பாருங்க, ஆண்டவராகி கர்த்தருக்குள் வந்த புதுசுல எந்த சந்தோஷம் இருந்துச்சு. எனக்கு கூட என்னுடைய ரெண்டாவது மகன் அவன் கன்சீவ் ஆகிருக்கும்போது என்னை தேவன் அப்போ தான் ஊழியத்திற்காக அழைத்தார். நான் ஊழியத்தை செய்ய ஊழியத்திற்காக என் வேலையை விட்டுட்டு வீட்டில் இருந்து நான் ஜெபிக்க மட்டும்தான் செய்தேன். ஊழியம்னா என்னன்னே தெரியாது. ஆனால் அந்த நாட்களில் தான் சோதனை மாதிரி எனக்கு ஒரு ஒரு விதமான அந்த அல்சர் முத்தி என்னுடைய உதடுகள் எல்லாம் வெடித்து, இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா யூடியூப்பில் சொல்கிறாங்க உதடு ஏன் வெடிக்குது அதெல்லாம். அந்த நாளில் என்ன இருந்துச்சு? ஒன்றும் கிடையாது. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் எங்கள் அம்மா இன்னும் யாராவது ஒரு சிலர், ஆனால் ஊழியக்காரங்க மட்டும்தான் பாசிட்டிவாக பேசியிருக்காங்க. இப்போ எப்படி இருக்கிறாரோ தெரியும். நான் அந்த ஊழியக்காரர் சொன்னார், டாக்டர்ஸ் சொல்லிட்டாங்க, ரெண்டு டாக்டர்ஸ் சொல்லிட்டாங்க, உனக்கு லூக்கடமா வியாதி வந்திருக்கு, ஆறு மாதம்தான், அப்படி அதுக்கு பிறகு நீ என்ன செய்யணும், நீ வெயிலில் போகக்கூடாது, கொடை பிடிச்சிக்கிட்டே போகணும், ஃபோட்டோஸ் எடுக்கவே கூடாது, பலது சொன்னாங்க, இதெல்லாம் சாப்பிடக்கூடாது, இது சாப்பிடணும், நீ சாயந்தரம் ஆறு மணிக்கு மேலே தான் வெளியே போகணும், எல்லாமே சொன்னாங்க. அதுக்கப்புறம் நான் ஒவ்வொரு நாளும் என்னுடைய முகத்தை கண்ணாடியில் பார்க்கும்போது சொல்வேன், கர்த்தாவே இந்த நாள் இது என்னைக்கு மறைஞ்சு போகுமோ தெரியாது, என் ஹஸ்பண்டுக்கு நான் ஒரு பாரமாக இருக்க விரும்பலை, நான் படிச்சிருக்கேன், வேலை செய்கிறேன், எங்கேயோ ஒரு இடத்துல இருந்துக்கிறேன், ஆண்டவரே என்னை விட்டுருங்க அப்படின்னு சொல்லி சொன்னேன். அந்த மாதிரி நாட்கள் கடினமாக இருந்துச்சு. இப்போ என் ஹஸ்பண்ட் சொல்லுவாங்க, எனக்கு நான் சொல்லுவேன், என்னை ஹாஸ்டலில் சேர்த்துருங்க, ஒர்க்கிங் விமன் ஹாஸ்டலில் இருந்துக்கிறேன் அப்படி சொல்லும்போது அவங்க சொல்லுவாங்க, எனக்கு ஏதாவது வந்தால் நீ விடி ஓ விட்டுட்டு ஓடி போயிடுவியா? அப்படி இல்லைல்ல, அதே மாதிரி இதுவும் பரவாயில்ல, உனக்கு வரணும்னு இருந்தால் வந்துட்டு போகுது அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் ஆண்டவர் சொன்னார், என் பிரியமே ரூபவதியே, உன்னில் பழுது ஒன்றுமில்லைன்னு சொல்லி. என்னோட ரொம்ப பேசுனதெல்லாம் அந்த உபத்திரவத்து பாதையில தான். எப்பொழுதுமே அதை என்ன குறித்து எங்கள் ஊழியத்தில் வந்து போகிறவங்களே என்னை அசிங்கமாக பேசுவாங்க. என்னை அட்ரஸ் பண்ணணும்னா அப்படி தான் அட்ரஸ் பண்ணுவாங்க. அப்படி இருந்த காலங்களில் ஆண்டவர் என்னை நேசித்து என்னை அபிஷேகித்து எல்லாருக்கும் முன்னாடி ஜீவனுள்ள சாட்சியை வைத்திருக்கிறார். இன்று வரைக்கும் என்னை சாட்சியாக வைத்திருக்கிறார். ஆனால் இந்த இந்த இதை சொல்லுகிறதுல நான் வெட்கப்படவே மாட்டேன். ஒருவேளை இதெல்லாம் நான் அந்த வழியில் இந்த பயத்தில் நான் வரலன்னா இந்த மாதிரி ஒரு வியாதி இருக்கிறவங்களுக்கு பக்கத்தில் கூட நான் போயிருக்க மாட்டேன். ஆனால் இன்னைக்கு அது வரலை, ஆனால் வரும்னு சொன்னாங்க. ஒருவேளை அது வந்தால் என்ன நடக்கும்னு நிறையவே கற்பனை பண்ணிட்டேன். இப்போ அவர்களை நான் தள்ளி விடுகிறதில்ல, அவர்களை நேசிக்கிறேன். இன்னைக்கு அப்படி தான் தேவன் அந்த சில நேரங்களை நம்மளை நடத்துகிறார். சில நேரங்கள் உலகம் எதுக்கு நம்மளை பகைக்குதுன்னே நமக்கு தெரியாது, ஆனால் பகைக்கும் இந்த உலகம். ஆண்டவர் சொல்கிறாரு, ஊழியக்காரன் நான் உங்களை ஊழியக்காரன் சொல்ல, உங்களை சிநேகிதன் என்று சொல்லுகிறேன். என் பிதா என்னெல்லாம் சொல்றாரோ அதெல்லாம் நான் உங்களுக்கு கற்றுக் கொடுத்து விடுகிறேன். அப்போஸ்தலனாகிய பவுல் அதான் சொல்வார், இருளிலே தேவன் எனக்கு கற்றுக் கொடுத்ததை வெளிச்சத்திலே உங்களுக்கு சொல்லி விடுகிறேன் என்று சொல்லி. இது மாதிரி ஒரு சில நேரங்களில் நம்ம இருண்ட பாதையில போகும்போது நாம் அனுபவித்த கஷ்டங்கள் வெளியே வந்த விதத்தை சொல்லும்போது பிறருக்கு மிகுந்த பிரயோஜனமாக இருக்கும். இந்த வியாதி தான் எனக்கு சாகுற வரைக்கும் சொல்லிட்டாங்களே நினச்சி டேப்லெட்டையே நம்பிராதபடி என்ன செய்ய வேண்டும் அதை செய்து, அந்த மாத்திரைகளை ஏதோ போடுறாங்களா அது பிளஸ் பண்ணி தாருன்னு போட்டால் ரெடியூஸ் ஆகி ஒன்று வேணாங்கிற ஒரு காலங்கள் வரும். அதனால அந்த ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, நான் உங்களை எனக்காக ஏற்படுத்தினேன் என்று சொல்லி. பதினாறாம் வசனம், நீங்கள் என்னை தெரிந்து கொள்ளவில்லை, நான் உங்களை தெரிந்து கொண்டேன். நீங்கள் நாமத்தினாலே பிதாவை கேட்டுக்கொள்வது எதுவோ அது உங்களுக்கு கொடுக்கப்படும். நீங்கள் போய் கனி கொடுக்கும்படி உங்களை என் அந்த கனி நிலைத்திருக்கும்படி உங்களை ஏற்படுத்தினேன்னு சொல்றார். நீங்கள் ஒருவரில் ஒருவர் அன்பாயிருங்கள் என்று சொல்லப்பட்டிருக்கு. இப்போ நமக்குள்ள இந்த பிரிவு பிளவு இல்லைன்னா தான் நம்ம சாரமுள்ள உப்பு, நல்ல டேஸ்ட் கொடுக்குற ஒரு உப்பு, ஃப்ளேவர் நிறைஞ்ச ஒரு உப்பு இல்லைன்னா சொல்கிறதுக்கு எதுவுமே இல்லை. நம்ம வாழ்க்கையில் யோசித்து பாருங்க, அப்போஸ்தலர்கள் எங்கெல்லாம் பிரவேசித்தாங்களோ அங்கெல்லாம் சந்தோஷம், அங்கெல்லாம் சமாதானம், அங்கெல்லாம் பிசாசின் பிடியிலிருந்து ஜனங்கள் விடுவிக்கப்பட்டனர், அங்கெல்லாம் ஆசீர்வாதம், அங்கெல்லாம் ரட்சிப்பு, மந்திரி ரட்சிக்கப்பட்டார். இன்னைக்கு இதை மாதிரி ஒரு சாரமுள்ள உப்பாக மாற ஏன் நீங்கள் உப்பு கொடுக்கக்கூடாது? ஜெபம் பண்ணலாம். எங்கள் பரலோக தேவன், இந்த சத்தம் கேட்ட ஒவ்வொருவரும் ஆண்டவரே இந்த சத்தியத்துக்கு கீழ்ப்படியும்படி உமது கண்ட்ரோலில் கொடுக்குறேப்பா, உமது ஆளுகைக்கு கீழாக ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. இன்னைக்கு மனம் உடைந்து அக்கினி போன்ற சோதனையின் பாதையிலே வேதனையோடு வாழுகின்ற பிள்ளைகள், உம்மை விட்டு தூரமாய் இருக்கிற பிள்ளைகள், நான் நினைச்ச மாதிரி இந்த கிறிஸ்துவ வாழ்க்கையில வேற மாதிரி இருக்குது என்று பின்மாற்றத்துல போயிருக்கிற பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் உங்க அன்பின் கயிறுகளை வீசி உன் பக்கமாய் கட்டி இழுத்து கொள்ளுவீராக. அலை காயங்களை ஆற்றுவீராக, ஆசீர்வதிப்பீராக, பெரிய காரியங்களை செய்யும். அது கரத்துல கொடுக்கிறோம், எங்களோடு தங்கியிருப்பீராக. இன்று நாள் முழுவதும் அவருக்கு ஜெயமுள்ள நாளாக இருக்க இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் வாழ்த்தி ஆசீர்வதித்து ஜெபிக்கிறேன். எல்லா துதி கனமகிமை எல்லாம் ஒருவருக்கே செலுத்துகிறேன் இயேசுவின் மூலம் பிதாவே. ஆமென், ஆமென்.